மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு நாணய நிதியம் ஒத்துழைக்கும் ஜனாதிபதியுடனான நிகழ்நிலை சந்திப்பில் கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவா தெரிவிப்பு என்பதாக பிரதான தலைப்பிட்டு அந்த செய்தி இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதான அந்த எடுக்கப்பட்ட முடிவுகளை அடிப்படையாக வைத்து அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீடிக்கப்பட்ட நிதி வசதிகளின் மூன்றாவது மீளாய்வு IMF பணிப்பாளர் ஜனாதிபதியோடு கலந்துரையாடல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இலங்கை மேற்கொள்ளும் முக்கிய மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைப்பதற்கான சர்வதேச நாணய நிதியம் அர்ப்பணிப்பையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவா ஆகியோருக்கு இடையிலான நிகழ்நிலை சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆரம்பமான 48 மாதங்கள் நீடிக்கப்பட்ட நிதி வசதிக்கு அமைவான ஒப்பந்தம் பகுதியளவில் நிறைவு செய்யப்பட்டிருக்கும் இந்த தருணத்தில் இலங்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு இடையிலான ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன் போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் அந்த செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் முகாமைத்துவ பணிப்பாளர் சிரேஷ்ட முகாமைத்துவம் உட்பட சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழாவினால் முன்வைக்கப்பட்ட ஒத்துழைப்பையும் ஜனாதிபதி இதன் போது பாராட்டியிருக்கின்றார். இதனிடையே பேரண்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தல் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வு முழுமைப்படுத்தல் மற்றும் பிணைமுறி பரிமாற்றம் மற்றும் கடன் மறுசீரமைப்பை சாதகமான முறையில் நிறைவு செய்தமை தொடர்பில் ஜோர்ஜியாவா ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். முக்கிய மறுசீரமைப்பை முன்னெடுக்க இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு முகாமைத்துவ பணிப்பாளர் பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைப்பதற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் அர்ப்பணிப்பையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக உலக ஸ்திரமற்ற தன்மையின் உயர்வு, உலக பொருளாதார முன்னேற்றத்தின் மந்தநிலை மற்றும் உலக கடன் மட்டத்தின் உயர்வுக்கு மத்தியில் நல்லாட்சி கட்டமைப்புடன் பேரண்ட பொருளாதார நியதிகளையும் வலுப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஜோர்ஜியாவா இங்கே வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே இலங்கை மக்களின் வலுவான ஆணையை பிரதிபலிக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலைத்திட்டத்தோடு முன்னோக்கி செல்வதற்கும் இணக்கம் காணப்பட்ட இலக்குகளை மக்களின் விருப்பத்துக்கு அமைய அணைந்து கொள்வதற்குமான தயார் நிலையை ஜனாதிபதி போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதற்காக வறியவர்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதுடன் நலன்புரி செலவுகளை வலுப்படுத்தல் என்பனவே அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் விடயங்களாக உள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். மின்சாரத்துறை உள்ளிட்டவற்றில் சரியான நிர்வாகம் மற்றும் செலவு மீளமைத்தல் விலை நிர்ணயத்தின் ஊடாக அரசாங்கத்துக்கு சொந்தமான தொழில் முனைவுகளை மேம்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பையும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடன் அச்சுறுத்தலை குறைத்தல் மற்றும் நிலையான மற்றும் பேரண்ட அபிவிருத்தியை மேம்படுத்த பலதரப்பு கூட்டிணைவுகளின் நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன் போது வலியுறுத்தியிருக்கின்றார். நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள மீளாய்வுகளை சாதகமாக நிறைவு செய்வதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி இதன் போது கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவிடம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
எதிர்காலத்தை பார்க்கும்போது இலங்கையை நிலையான மற்றும் சமநிலையான அபிவிருத்தியை நோக்கி தீர்மானமிக்க வகையில் நகர்த்தும் வேலை திட்டத்தின் கீழ் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரலை பின்வாங்காமல் செயற்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜோர்ஜியாவா இதன் போது வலியுறுத்தியிருக்கின்றார். குறிப்பாக தொழில்நுட்பம் மற்றும் உலக அரசியலின் துரித வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நிலையான வகையில் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் செயற்பாடுகளின் சவால் மிகுந்த தன்மையை அவர் ஏற்றுக்கொண்டதோடு இலங்கையின் நிலையான பங்குதாரராக சர்வதேச நாணய நிதியத்தின் வகிபாகத்தையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அனைத்து துறைகளும் உள்ளடங்கும் அபிவிருத்தி, வறுமை ஒழிப்பு மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்தும் தயாராக இருப்பதையும் கிறிஸ்டலினா அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இலங்கை நிலைபேறான ஸ்திரத்தன்மையை அடைந்து கொள்வது தொடர்பான தொடர்ச்சியான கலந்துரையாடல் மற்றும் ஒத்துழைப்பின் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளருக்கிடையில் இதன்போது இருதரப்பு ரீதியான இணக்கம் எட்டப்பட்டது.